Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு ஸ்நாக்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். அதுவும் நான் இன்றைக்கி வந்து வெண்டைக்காயை வச்சு பண்ண போகிறேன். பிந்தி குர்குரே, அதாவது வெண்டைக்காயில் ஒரு குர்குரே டெஸ்ட்டில் நான் வந்து இன்றைக்கி பண்ண போகிறேன். அதுக்கு நான் வந்து இரநூறு கிராம் அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு நான் வந்து இந்த மாதிரி நீள நீளமாக நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம சாம்பாருக்கு எப்படி கட் பண்ணுவோமோ அந்த வெண்டைக்காயை வந்து ஒரு நாலு பீஸாக நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு இதையும் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ மெல்லிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு, ஏன்னா இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோங்கிறனால நல்லா கிறிஸ்பாக வரணும். அதனால் நமக்கு வந்து மெல்லிசாக கட் பண்ணால் தான் நல்லா கிறிஸ்பாக நல்ல முருகலாக நல்லாயிருக்கும். இப்போ நான் இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு பிளேட்டில் போட்டுக்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெண்டைக்காயை சேர்த்துக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பாதி அளவுக்கு லெமன் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு நான் புழிஞ்சி எடுத்து வச்சிருக்கேன். அதை ஃபஸ்ட்டு நான் இதில் சேர்த்துடுறேன். நல்லா புளிப்பு இறங்கி டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக பாதி லெமன் விட்டுருக்கேன். அதை வந்து நல்லா நான் வந்து கையால் மிக்ஸ் பண்ணி எடுத்துடுறேன். நல்லா நமக்கு புளிப்பு இறங்கி இருக்கும். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதையும் நான் இதில் போட்டுடுறேன். ஒரு கப் கடலை மாவுக்கு ஒரு கால் கப் அளவுக்கு நான் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இது போடும்போது நல்லா கிறிஸ்பாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூனுக்கு குறைவாகவே நான் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இது போடும்போது டேஸ்ட் வந்து நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கும், அதுக்காக நான் இதை சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். ஏன்னா நம்ம வந்து வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதம் இருக்குங்கிறனால நான் வந்து வெண்டைக்காயை ஏற்கனவே நான் வந்து ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு நல்ல ட்ரை கிளாத் வச்சு தொடச்சிட்டு ஈரமே இல்லாமல் அதுக்கப்புறம் தான் நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நான் வந்து சேர்த்துருக்கேன். இருந்தாலும் வெண்டைக்காய்க்குள்ளே இருக்கிற ஈரப்பதம் இருக்கு இல்லையா, அது வந்து நமக்கு இந்த கடலை மாவில் நல்லா நமக்கு வந்து பிசைஞ்சு வச்சுக்குவோம். அதுக்கப்புறமா தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். பிசைஞ்சு பார்த்துட்டு தேவைப்பட்டதுன்னா நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம வந்து தண்ணி விட்டுடக்கூடாது. நல்லா ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டதுன்னா லைட்டாக நம்ம வந்து தண்ணியை தெளிச்சிட்டு நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ நான் வந்து கடாயை வச்சுட்டு அதில் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துருச்சு. அப்படியே மொத்தமாக போடாமல் நான் உதுத்து போட்டுக்கிறேன்.
நல்லா உதுத்து போட்டுட்டோம் அப்படின்னா நல்லா நமக்கு வந்து ஃப்ரை ஆகிடும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இந்த மாதிரி உதுத்து போட்டுருவோம். இப்போ நமக்கு ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆகி வந்துடுச்சு. அப்படியே நான் வந்து மெதுவாக திருப்பி போட்டுடுறேன். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வரணும், ஓசை அடங்கணும். நல்ல பபிள்ஸ் வந்துட்டுருக்கு. பபிள்ஸ் கொஞ்சம் குறைஞ்ச உடனே நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா ஃப்ரை ஆகிட்டு பபிள்ஸும் குறைஞ்சிருச்சு. இதோட நான் வந்து இதையும் நல்லா எண்ணெயை வடிய வச்சுட்டு எடுத்துக்கிறேன். நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பொரிச்சத எண்ணெயை நல்லா வடிய வச்சுட்டு நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக இதில் வந்து எக்ஸஸாக தான் நமக்கு ஆயில் இருக்கும். அதனால நம்ம டிஷ்யூ பேப்பர் வச்சா தான் நமக்கு அந்த ஆயில் எல்லாம் அப்சர்வ் பண்ணிவிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும், கிறிஸ்பாகவும் இருக்கும். இப்போ நான் வந்து அடுத்ததும் நான் அதே மாதிரி உதுத்து விட்டுக்கிறேன். ரெண்டு மூணு பேட்சாக நான் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். ஒரே தடவையாக நம்ம எடுத்தோன்னா நமக்கு ஒரு பக்கம் வெந்து ஒரு பக்கம் வேகாத மாதிரி இருக்கும். அதனால ரெண்டு மூணு பேட்சாக நம்ம எடுத்தோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் நம்ம வந்து பொரிக்கணும். ஆயிடுச்சு. நான் அப்படியே திருப்பியும் போட்டுடுறேன். மறுபக்கமும் நல்லா நமக்கு வந்து பொரிஞ்சு வரட்டும். பார்த்தீங்கன்னா நல்ல கலர் சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. அதே நேரத்தில் நல்ல பபிள்ஸும் நமக்கு வந்து கம்மி ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நான் அப்படியே நான் வந்து எண்ணெயை வடிய வச்சுட்டு நான் எடுத்துடுறேன். ரொம்பவே சுலபமாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. ஒரு பக்கம் நம்ம டீ போட்டுட்டு நம்ம வந்து பக்கத்தில் இந்த பிந்தி குர்குரேயும் செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து அடுத்ததையும் சேர்த்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதோட நான் இதை எடுத்துடுறேன். அவ்வளோதான், நம்மளுடைய பிந்தி குர்குரே ரெடி ஆயிடுச்சு. வெண்டைக்காய் பக்கோடா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கிறிஸ்பாக இருக்குன்னு பாருங்கள். சாப்பிட சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே நமக்கு வாயில் போட்டோன்னா கரையும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பக்கத்துலேயே டீயோ காஃபியோ இருந்ததுன்னா கேட்கவே வேணாம், நம்ம சாப்பிட்டுட்டே இருப்போம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.